ஓம் நம சிவாய மக்களே. இந்தியா ஒரு மிகச்சிறந்த கலாச்சார நாடு. இந்த நாட்டில் ஏன் ஆண்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம், பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் ஆணை ஏன் உயர்வாக நினைக்கிறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ரொம்ப நாளாக ஒரு மக்களுக்கு இருந்துட்டு வர்ற ஒரு சந்தேகம், ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா? இந்த ஊர்களில் நாடகம் நடக்கும், அதில் வந்து ஆம்பளை தான் பெருசா பொம்பளை தான் பெருசான்ட்டு அடிச்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியறதில்ல. என்ன யாகசாலையிலேருந்து பல இடங்களில் ஆண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடங்களாக இருக்குது. அதுக்கு காரணம் பெண்கள் அந்தளவு குற்றம் செஞ்சவங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெண்கள் உயர்வானவங்க தான், இருந்தாலும் அவங்களோட ஆண்கள் கொஞ்சம் உயர்வானவங்கள இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கருவை ஒரு பெண் 10 மாதம் சுமக்கிறா. ஆனால் அதே கருமுட்டை வெறும் 28 நாளில் உடலுறவு செய்யலைன்னா அழிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு 12-13 வயதில் விந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு ஆண்மகனாகப்பட்டவன் அவனுடைய திருமண வயது வரையும் அந்த விந்தணுவை சுமந்துக்கிட்டு இருக்கான். இப்போது டிஸ்டன்ஸ் நிறைய உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு 13 வயசுலேருந்து ஒரு ஆண்மகனுக்கு 27 வயசில் திருமணம் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட என்ன ஒரு 14 வருஷம் 15 வருஷத்துக்கு அவன் சுமக்க ஆரம்பிக்கிறான். இப்போ சொல்லுங்கள், ஆண்களை விட பெண்கள் உயர்வானவங்களா இல்லை பெண்களை விட ஆண்கள் உயர்வானவங்களா? விஷயம் யார் உயர்வுன்றது கிடையாது, ரெண்டு பேருமே முக்கியத்துவம் உடையவர்கள். இதில் வந்து இவங்க தான் முக்கியத்துவம் இவங்க தான் முக்கியத்துவம் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு உயிர் ஜீவன் ஆகப்பட்டது ஆணிடம் உற்பத்தி ஆகும், உடலாகப்பட்டது பெண்ணிடமிருந்து தான் கிடைக்குது. அப்போ உடலாகப்பட்டது தாயிடமிருந்து வந்தது, உயிராகப்பட்டது தந்தையிடமிருந்து வந்தது. அப்போது அதனால தான் குலதெய்வம் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பெண்களை விட ஆண்கள் வழியில் வரக்கூடிய சொந்தங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது இந்திய நாட்டில். ஏன்னா குலதெய்வமே தாய் வழி குலதெய்வத்தை விட தந்தை வழி குலதெய்வத்துக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். தாய் வழி குலதெய்வமும் முக்கியத்துவம் வாய்ந்தது தான், அது உடலை கண்டிப்பாக பாதுகாக்கும். உங்களுக்கு சரிவர புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஆண்கள் உயர்வானவங்களா பெண்கள் உயர்வானவங்களான்னு. ஏன்னா இந்திய திருநாட்டில் ஏன் ஆண்கள் உயர்வாக மதிக்கப்படுறாங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விளக்கம் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓம் நம சிவாய.